ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மணல் சிற்பம். இந்த மணல் சிற்பத்தை வந்து மாணவர்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்கான்னு பாருங்கள். அதாவது சுற்றுச்சூழல் அனைவரின் பொறுப்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குழந்தையும் மரமும் ஒன்று தான் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருந்தாங்க ஒரு சில மாணவர். இந்த மாணவரை பார்த்திங்கன்னா ஒரு மரத்தையே வீடாகவும் மரமாகவும் வளர்த்து அதை அழகாக நேர்த்தியாக அந்த மணல்லே பண்ணியிருக்காங்க. வெகு சிறப்பாக இருந்தது. அந்த மர வீடை சுற்றி அழகான சின்ன சின்ன மரங்கள் செய்தது மிக நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மரத்தை செய்யும்போது அதற்கு எவ்வளவு தண்ணி சேர்த்து எவ்வளோ மணலோட அதை அழகாக வடிவமைச்ச அந்த விதம் அருமை, பாராட்டுக்குரியது. ஒரு லைக் கொடுக்கலாம். அரசு மாணவரின் அசத்தல் மணல் சிற்பம்.
நம்ம சேனலை அதிகமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கையில் கிடைக்கும், உடனே பார்க்க முடியும். நிறைய இதே மாதிரி கலை சம்மந்தப்பட்ட வீடியோ இன்னும் நிறையா உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் உடனடியாக இதில் நம்ம சேனலில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களோட எண்ணிக்கை இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.